வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நாம் இன்னைக்கு சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதனுடைய வரிசையில் மகர ராசி அன்பர்களுக்கு அரசன் ஆட்சி வரும் அடுத்த நாற்பத்தைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது, இந்த நேரத்தில் பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முதமுறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு அரசன் ஆட்சி பெற போகிறார். அரசன்றவர் செவ்வாய். குரோதி வருட தமிழ் வருடத்தின் குரோதி வருடம் தமிழ் வருடத்தின் அரசனாகப்பட்டவர் அந்த செவ்வாய். அந்த செவ்வாயாகப்பட்டவர் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷ ராசியின் அதிபதி அந்த செவ்வாய். அந்த அரசனே அங்கே ஆட்சி பெறும்போது நடக்கக்கூடிய அந்த பலாபலன்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மிக விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன் மகர ராசி அன்பர்களுக்கு மாத்திரம் அவ்வளோ விரைவாக நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியும், அதாவது சுகஸ்தானாதிபதியும் அந்த செவ்வாய் பகவான், அடுத்து லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் தான் இப்போ உங்களுக்கு ஆட்சி பெற போகிறார். மகர ராசி அன்பர்களுக்கு அந்த நான்காம் இடத்திற்கு பயிற்சியாகக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிக பெரிய அளவில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்பங்கள் காத்துட்ருக்குன்னு தான் சொல்லணும். எந்த அளவிற்கு நீங்கள் வாழ்க்கையில் அடுத்து ஒரு கடந்த ஒரு நாற்பத்தைந்து வருடமாக ஒரு துன்பத்தை மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கிற அந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு குரு தசை நடக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ராகு தசை கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான நபர்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அபரிமிதமான ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் மகர ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தை பார்வையிடுகிறார், அடுத்து பதினோராம் இடத்தை பார்வையிடுகிறார், அடுத்து கலத்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்று இடம்தான் முக்கியமான இடம். அவர் நான்காம் இடத்துல இருக்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இந்த மூன்று நான்கு இடங்களும் மிக முக்கியமாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஜாதகருக்கு ஒரு முக்கியமான இடங்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு விரய சனியிலிருந்து, அதாவது பாத சனி, விரய சனி, ஜென்ம சனி, இப்படி ஒவ்வொரு சனியிலையும் இவர்கள் நிறைய ஒரு வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கையவே இழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். தா வாழ்க்கையை மட்டும் இழக்காமல் தன்மானத்தை இழந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா சீரழிஞ்சு போச்சு. இன்னுமே இந்த வாழ்க்கையை ஒரு நிலைநிறுத்துறதுக்கு யாராலையுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க மகர ராசி அன்பர்கள். நீங்கள் கவலையப்படாதீங்க. உங்களுக்கு எந்த சனியாலையும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு துன்பமும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு சனி சொல்லி கொடுத்த பாடம் எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான். நீங்கள் தான் இப்போ திரு புரிஞ்சு நடந்துக்கணும். உங்களுடைய உறவினர்கள் எப்படி, உங்களுடைய நண்பர்கள் எப்படி, உங்களுடைய குடும்பத்தார்கள் எப்படி எப்படின்றத நீங்கள் தான் இப்போ ஒரு வேற்றுமைப்படுத்தி நடத்திக்கணும். நீங்கள் இது நாள் வரைக்கும் எல்லாரையுமே ஒற்றுமையாக பார்த்தீங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அவர்களுடைய சுயநலத்திற்காக உங்களை பயன்படுத்தி கொண்டார்களே தவிர உங்களை யாருமே ஒரு ஒரு தன்னை சார்ந்தவர் நீங்க இல்லை, தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர், அவர் தன்னுடைய குடும்பத்திற்காக உழை உழைக்க உழைத்தவர் அப்படின்னு யாருமே உங்களை பற்றி உயர்வாக நினைக்கவே இல்லை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த ஏழரை சனி உங்களுக்கு நன்மையை செய்திருக்குதா இல்லை கெடுதலை செய்திருக்குதான்றது உங்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். தொழிலில் இருந்திருக்கிறீங்கன்னா தொழிலில் நிறைய நஷ்டத்தை சந்திச்சிட்டீங்க. ஏன் உங்களுக்கு இவ்வளோ நஷ்டத்தை சந்திச்சிங்க? தொழிலில் தேவையில்லாத ஒரு பாதையில் நீங்கள் போனதுனால தான் இவ்வளோ ஒரு பிரச்சனையும் எல்லாம் வந்துடும். நம்மளுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துடும் அப்படின்னு நினச்சி நினச்சி நீங்கள் போட்ட முதலீடாகப்பட்டது ஒரு தவறான ஒரு பாதையில் நீங்கள் முதலீடை போட்டதுனால உங்களுக்கு இவ்வளோ ஒரு பேர் பேரிடரை சந்தித்த மாதிரி உங்களுக்கு அதிலிருந்து அந்த தொழிலில் இருந்து கடன்கள் தான் வந்திருக்குதே ஒழிய மிகப்பெரிய ஒரு லாபம் என்பதே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இல்லை. இது எல்லாமே அடுத்தடுத்து கோச்சார நிலவரப்படி சனி மட்டுமா உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தது, அடுத்தடுத்து கோச்சார கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தது. அதே சமயத்துல உங்களுடைய தசா புத்திகளும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருக்கும். சனி மகாதசையா இருந்திருக்கும், இல்லை கேது திசையா இருந்திருக்கும், இல்லை சூரிய திசையாக இருந்திருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு தசா புத்திகளும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகளாக தான் இருந்தது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது. குரு தசை நடக்குது, புதன் தசை நடக்குது, இந்த மாதிரியான ஒரு நல்ல தசாபுத்தி, சுக்கிர தசை கூட சில பேருக்கு நடந்துட்டு இருக்கும். அதனால இந்த நல்ல தசாபுத்தி நடக்கும் போதும் இந்த கோச்சார கிரகங்களும் ஒரு நல்ல ஒரு நகர்வை கொடுக்கும் போது தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை தேடி வரக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள் அதிகமாக வருவதற்கும் தொழில் சம்பந்தமான லாபங்கள் அதிகமாக இருப்பதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழிலில் ஒரு இடமாற்றம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை.
ஒவ்வொரு இடமாற்றமும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல கடந்த காலத்துல குடும்பமே வேண்டாம் அப்படின்னு நினைச்சு இருந்த நீங்க மகர ராசி அன்பர்கள் இப்போ குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை நிலவுவதற்கும், குடும்பத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் எவ்வளவோ ஒரு சூழ்நிலையை தனக்காக மாற்றி கொண்டு ஒரு அட்ஜஸ்ட்மெண்டோட இருந்த நீங்க மகர ராசி அன்பர்கள், ஆனால் உங்களை புரிந்து கொள்ளாமல் பிரிந்த உறவுகள் நிறைய, உங்களுடைய மனைவியாகட்டும் சரி, உங்களுடைய கணவனாகட்டும் சரி, ஏன் உங்க தோளுக்கு உயர்ந்த ஒரு உங்களுடைய குழந்தைகளே ஆகட்டும், உங்களை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது கடந்த காலத்துல. ஆனால் இப்பொழுது மகர ராசி அன்பர்களே, பிரிந்த உறவுகள் எல்லாமே சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அடுத்த நாற்பத்தைந்து நாட்கள்ல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மறுமணம் நடைபெறுவதற்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால மறுமண வாய்ப்புகள் தேடி வரும். சில பேர் திருமணமே ஆகாம இருக்கிறீங்க, முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, முப்பத்தி அஞ்சு வயசாச்சு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுக்கு உண்டான திருமண வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னா கலத்திரஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்வையிடுவதனால திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கும் மறுமணங்கள் நடைபெறுவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்கள் காதலர்கள் நிறைய பேர் கடந்த காலத்துல பிரிஞ்சிருக்கிறீங்க. ஏன் இவ்வளோ ஒரு பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய அந்த புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு காதல் பிரிவுகள் அதிகமாக இருந்திருக்கும். அப்படியே பைத்தியம் பிடிச்சாப்புல அவங்க இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா அவங்க இல்லை, அவர்கள் என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் நட நடந்திருக்கு, ஆனாலும் அதை சொல்லாம என்னைய திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, ஆனாலும் இப்போ எனக்கு அவங்க தான் வேணும்னு தோணுது, இப்படியான ஒரு மனக்குழப்பத்துல இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் வெளியில வருவதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். இப்போ நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா தீர்க்கமான முடிவா இருக்கும், ஒரு திடமான ஒரு முடிவா இருக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான ஒரு முடிவாக இருக்க போது, எது ஒரு சாதகமாக இருக்க போதோ அந்த முடிவை தான் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க போறீங்க மகர ராசி என்பர்களை. இந்த காலகட்டத்துல இந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல நீங்க வழிபாடு பண்ணக்கூடிய அந்த தெய்வ வழிபாடாகப்பட்டது உங்களுடைய குலதெய்வத்தை எப்போதும் நான் எல்லா பதிவுலையும் சொல்ற மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அதே சமயத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு எள்ளு தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. எள்ளு தீபம் எங்களுக்கு தான் ஏழரை சனி முடிஞ்சிருச்சே மேடம், இன்னும் எதுக்கு எள்ளு தீபம் போட சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் அதாவது சில மனக்குழப்பங்கள் தீர்வதற்கு அந்த எள்ளு தீபம் ஒரு நிவர்த்தியாக இருக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளு தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த நாற்பத்தைந்து நாட்கள் ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. இது நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகப்படி தசாபுத்திப்படியும் பலன்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.